ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். dhanusu laknam, இழந்ததை ஜெயிக்கும் dhanusu laknam. இந்த தலைப்பில் நான் தனுசு லக்னத்தை பற்றி சில புதுமையான நல்ல ஒரு தகவல், அதே போல் யாரும் சொல்லாத ஒரு புதிய தகவலெல்லாம் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவை கேட்டப்புறம் உங்களுக்கு தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தன்னை பற்றிய ஒரு புரிதல் வந்து நல்ல பலன்லாம் எப்படி கிடைக்கும், அதே சமயத்தில் எது வந்து பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற பாதிப்பை கொடுக்குற விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு லக்னத்தில் பிறக்கிறவங்க அந்த மனிதரோட முழு வாழ்க்கையும் கிட்டத்தட்ட லக்னத்துலேருந்து அந்த 12 இடமும் சொல்லிடும். அப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பல விஷயங்கள் வந்து மாறுபட்டே இருக்கும். அதே சமயத்தில் வழக்கமாக வந்து இப்போ மேஷ லக்னம், அதுலேருந்து மீன லக்னம் வரையும் சொல்லக்கூடியதுக்கு சில பொதுவான விஷயங்கள் இருக்குது. அதே போல் நான் இந்த பதிவில் வந்து சில பொதுவான விஷயங்களும் சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் சில நுணுக்கமான, அதே போல் சுய ஜாதகத்தை பார்த்தா எப்படி சில விஷயங்களை சொல்கிறோமோ அது போல் நான் பல விஷயங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவை கேட்குற உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த விஷயம் வந்து தெளிவாக புரியும். இப்போ நம்ம தனுசு லக்னத்தை பற்றி பார்ப்போம். dhanusu laknam வந்து காலபுருஷனுக்கு 9வது ராசி, 9வது இடத்துல இருக்குது. தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், தனுசு ராசிக்கு கிடையாது. அதனால் கொஞ்சம் தெளிவாக இதை புரிஞ்சுக்குங்க. தனுசு லக்னங்கிறது அது வந்து அந்த லக்னாதிபதி வந்து குரு. அதே போல் அந்த தனுசுங்கிறது வந்து எப்படின்னா ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடியது. அதே போல் அந்த வீடு வந்து ஒரு நெருப்பு ராசி, உபய ராசி. இவ்வளோ விஷயம் வந்து பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடியது. ஆனால் நான் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பதிவில் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, குருவோட வீடு நெருப்பு ராசி, அதே போல் இந்த வீடு வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்டது தான். ஆனால் உண்மையிலே பார்க்க போனால் இது குருவோட ராசியாக இருந்தால் கூட இந்த லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு சூரியனோட குணம்தான் அதிகமாக இருக்கும். சூரியனோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அவங்க வாழ்க்கையிலே நடந்துகிட்டு இருக்கும். பொதுவாக இந்த ராசி வந்து கோதண்ட ராசிம்பாங்க. ஏன்னா ராமரோட வில்லோட வடிவம் தான் இந்த ராசியில் இருக்கும். இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வில்லு படம் போட்டிருக்கோம், அது வந்து ராமரை சொல்லும். அதனால் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ராமபிரானோட வாழ்க்கை மாதிரி தான் இருக்கும்.
அதனால தான் இந்த பதிவுக்கு நான் வந்து இழந்ததை ஜெயிக்கும் தனுசு லக்னம்னு வச்சுருக்கேன். அப்போ ராமர் மாதிரி அரச பதவியை இழந்துட்டு அரச பதவியை திரும்ப பிடிச்ச கதை மாதிரி கிடையாது இது. இழப்புன்னா அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு இழப்பை வந்து இழக்கக்கூடிய நிலை இருக்கும். அதை திரும்ப வந்து அவங்க பெறக்கூடிய நிலையும் இருக்கும். ராமர் எப்படி ராமாயணத்தில் அவருடைய அரச பதவி அவருக்கு இழப்பு மாதிரி வந்ததோ அதே சமயத்தில் அவர் திரும்ப ராமராஜ்யத்தை அமைச்சார், அவர் அரசரானார். அதுபோல் இந்த தனுசு லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் முதல்ல இழப்பு வரும், அதுக்கப்புறம் அதையே அவங்க மீட்டு எடுக்கக்கூடிய நிலையும் வந்துடும். இப்போ ஏன் ராமரை சொல்கிறேன் அப்படின்னா, ராமரும் சூரிய வம்சத்தில் வந்தவர் தான். அதே போல் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னாவே சூரியனோட காரகத்துவம் சம்மந்தப்பட்டதான் அவங்க லைஃப்பில் நிறைய நடக்கும். ஏன்னா பெரும்பாலும் இந்த தனுசு லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு அரசு வேலை இருக்கும், இல்லை குடும்பத்தில் தாய் தந்தை அரசு வேலையில் தான் இருப்பாங்க. அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இவங்களுக்கு தொழில் அமையும். அதுலேயும் சூரியனுங்கிறதுனால மின்சாரம் சம்மந்தப்பட்ட தொழில், சூரியனுங்கிறதுனால மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு ராசியாக இருக்கிறதுனால அதுவும் சூரியன் தான் சம்மந்தப்படும், அரசியலில் இருப்பாங்க. அதே போல் சூரியனுங்கிறதுனால பெரிய பதவி தான் இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இது வந்து 9வது இடம் கோயில், ஆன்மீகத்தை சொல்கிறதுனால கோவில் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடியவங்க, குருவோட வீடாக இருக்கிறதுனால ஆசிரியர் சம்மந்தப்பட்டவங்க, மற்றவங்களை கண்ட்ரோலில் வைக்கிற ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர்னால் பள்ளிக்கூடமோ அல்லது காலேஜ்லேயோ ஆசிரியர் கிடையாது, அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனில் கற்றுக் கொடுக்குற நிலையில் இருக்கிறவங்களும் ஆசிரியர் தான். அது போல் ஒரு ஆசிரியர், ஜோதிடர். ஏன் ஜோதிடர்னால் இது ஆன்மீகம், குருவோட வீடு அப்படிங்கிறதுனால இல்லை, அது சூரியன் காரகத்துவம். ஜோதிடங்கிறது ஜோதினா சூரியனை தான் குறிக்கும், வெளிச்சத்தை தான் குறிக்கும். அதனால தான் இந்த தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ஜோதிட தொழிலும் அமையுது. அதே போல் சூரியன் காரகத்துவம் அதிகம் இருக்கிறதுனால தான் தனுசு லக்கணத்தில் பிறக்கிறவங்க பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா முதல் குழந்தையாக தான் இருப்பாங்க, முதல் குழந்தையாக இருப்பாங்க. அதே சமயத்தில் முதல் குழந்தை நம்ம ஒரே குழந்தையாகவும் இருக்கிறாங்க சூரியன் காரகத்துவம் இருக்கிறதுனால. சில வீட்டில் பார்த்திங்கன்னா முதல் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தையாக இருப்பாங்க. ஆனால் இவங்க தான் முதல் குழந்தை மாதிரி இவங்க வீட்டில் இருப்பாங்க. எப்படின்னா இப்போ அண்ணனோ அக்காவோ இருந்தால் கூட இவங்க என் தம்பி அப்படின்னு அடையாளம் சொல்கிறத விட நான் வந்து அவங்க அக்கா, நான் அவங்களுடைய அண்ணன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க பெயர் புகழோடு இருப்பாங்க. அவங்களுக்கு மூத்தவங்களுக்கு அவ்வளவு பெயர் புகழ் இருக்காது. அதனால தனுசு லக்னத்தில் பிறக்கிறவங்க இந்த அமைப்பு இருக்கும். இது சூரியனோட காரகத்துவம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு. இது வந்து ரெண்டாம் வீட்டில் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அங்கே செவ்வாய் உச்சம், குரு நீசம். இன்னொரு விஷயம், அது சனியின் வீடாக இருக்கும். சனியின் வீடாக இருக்குது. அது காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு, இவங்களுக்கு 2ஆம் வீடு. அதனால நிறைய பேர் என்ன நினச்சிட்றாங்க, குரு வந்து அந்த தனுசு லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து நீசம் பெறாரு, அப்போ இவங்க வேலைக்கு போனால் கஷ்டப்படுவாங்களோ, தொழில் செஞ்சால் கஷ்டப்படுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் பொதுவாக வந்து தனுசு லக்னக்காரங்க எது செஞ்சாலும் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அது காலபுருஷனுக்கு அது 10ஆம் வீடு, சனீஸ்வரரோட வீடு அது. ஏன்னா தொழில்காரகன் நம்ம ஜாதகத்தில் எடுக்கும்போது அது 10ஆம் வீடு. இவங்க எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து செவ்வாய் உச்சம், அதனால தான் தொழிலில் வேலையில் மேலே இருக்காங்கன்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் அந்த செவ்வாய் அங்கே இருக்கிறது இவங்களுக்கு ஒரு பின்னடைவை தான் கொடுக்கும், பாதிப்பை தான் கொடுக்கும். ஏன்னா அவர் 5 குடையவராக இருந்தாலும் 12 குடையவர், விரயஸ்தானாதிபதி. அதனால் இவங்களுக்கு அந்த விரயங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இரண்டாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய அந்த செவ்வாய். இப்போ நான் ஜாதகம் பார்த்து சொல்ல, இது பொதுவான விதி. பொதுவாக சொல்கிறதுனால தனுசு லக்னத்துக்கு இது. இப்போ 12ஆம் இடம், 12ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் வந்து 2ல் உச்சம் பெறாரு. அப்போ எல்லாருக்கும் அது எங்கள் ஜாதகத்தில் இல்லை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இது பொதுவான விதி. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி எங்கே இருந்தாலும் அங்கே ஒரு அந்த விஷயம், அதாவது அவர் எந்த ராசியில் இருந்தாலும் அந்த பாவத்துக்கு தகுந்த ஒரு விரயத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அப்படி எடுத்துக்கணும். பொதுவாக பார்க்கும்போது 2ஆம் இடத்துல தனுசுக்கு வந்து விரயத்தை கொடுக்குறாரு. அதனால் இந்த 12ஆம் இடங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டு. தனுசு லக்னக்காரங்க எங்காவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக விரயமாகும். இது வந்து வாழ்க்கையில் ஒரு தடவை விரயத்தை சந்திக்காமல் இருக்க முடியாது. இந்த விரயத்தை தான் நான் இழந்ததை திரும்ப மீட்கக்கூடிய தனுசு லக்கணம் அப்படின்னு சொல்கிறேன். இவங்க எதை இழந்தாலும் திரும்ப அவங்க அதை அடைஞ்சிருவாங்க. ஆனால் இழப்பு இருக்கும். அதே போல் மூன்றாம் இடம் சகோதரஸ்தானமும் வருது. அதுவும் சனீஸ்வரர் வீடு தான். சகோதரரோட இவங்களுக்கு சரியாக அமையாது. ஆனால் சகோதரர்கள் வந்து இவங்களுடைய சகோதரர்கள் யாராவது ஒருத்தர் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லது அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக ஒரு சிறப்பான நிலையில் இருப்பார். அது இவங்களுக்கு பாதிப்பும் கொடுக்காது, அதே சமயத்தில் நல்லதும் செய்யாது. அதே போல் நான்காம் இடம் வீடு, இடம், நிலம் இதெல்லாம் சொல்லக்கூடியது. அங்கே சுக்கிரன் உச்சம் பெறுவார். அதனால் இவங்க வீடு, இடம், வாகனம் எது வாங்கினாலும் அதில் ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. அது இவங்களுக்கு திருப்தியை கொடுக்காது. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு, அதை போய் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது வந்து இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர், ஆறுக்குடையவர் நாலில் வந்து உச்சம் பெறுறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து வாகனம், இடம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு கசப்பான நிலையை தான் கொடுக்கும். திரும்ப அது ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சம் இல்லை அது. அதே போல் அது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், அது ஒரு விரயஸ்தானமாகவும் இருக்குது அந்த 4ஆம் இடம். அதனால் அது விரயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 5ஆம் இடம் அப்படின்னு எடுத்தால் குழந்தைகள் ஸ்தானம். இவங்களுடைய குழந்தைகள் வந்து நல்ல புகழ்பெற்றவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் தனுசு லக்னத்துக்கு பெண் குழந்தைகள் தான் பிறக்கும். ஆண் குழந்தைகள் வந்து ரொம்ப ரேராக இருக்கும். நிறைய பேருக்கு பெண் குழந்தைகள் தான் அதிகம் இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களோட இவங்க ரொம்ப நெருங்கி இருக்க முடியாது. குழந்தைகள் பிறந்தவுடனே இவங்க வேறு வேலை விஷயமாக இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய நிலை இருக்கும். அது இல்லை குழந்தைங்க ஹாஸ்டலில் படிக்கும், இவங்க வீட்டில் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். சில பேர் வந்து ஆண்களாக இருக்கவங்க வெளிநாட்டு வேலை, வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இதுக்கடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வீடு. அது காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு, தனஸ்தானம். அதனால் இவங்களுடைய பண விஷயங்களில் எப்போவுமே ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இழப்பாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். விரையாதிபதியே 2ல் தனஸ்தானத்தில் வந்து உச்சம் பெற்றார்னு. இதே போல் காலபுருஷனுக்கு 2ஆம் இடமான இவங்களுக்கு தனுசு லக்னத்துக்கு 6ஆம் இடமாக ரிஷபம் வர்றதுனால இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது முதலீடு செஞ்சுட்டு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தால் கூட நம்பிக்கையான இடங்களில் கூட சில விஷயங்கள் இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருது. இதுக்கடுத்து 7ஆம் இடம். 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்திர ஸ்தானமாக இவங்களுக்கு பொதுவாக இவங்களுக்கு திருப்தி கொடுக்காது. தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 7ஆம் இடம் வந்து அவ்வளவு திருப்தியாக இருக்காது. அதே சமயத்தில் காலபுருஷனுக்கு அது 3ஆம் இடமாக இருக்கிறதுனால அந்த 3ஆம் இடம் அப்படிங்கையில் சில பேருக்கு வழக்கு பிரச்சனை, வழக்கு வந்து சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கும், சில பேருக்கு வழக்கே இருக்காது, ஆனால் பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். மனம் வந்து ஒத்து போகிறது இல்லை. அது தனுசு லக்கணத்துக்கு உள்ள விஷயம். 8ஆம் இடமா வர்றது சந்திரன் வீடு. அங்கே குரு உச்சம், லக்னாதிபதி 4 குடையவர், அங்கே போய் 8ஆம் இடத்துல உச்சம் பெறாரு. அந்த 8ஆம் இடத்துல குரு உச்சம் பெறக்கூடிய நிலையில் இந்த தனுசு லக்னக்காரங்க மிகப்பெரிய திறமசாலி, மிகப்பெரிய அளவுக்கு மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தும் கூட இவங்க வந்து தன்னை அதிகமாக குடும்பத்துக்குள்ளே வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த தன்மை இருக்காது. அதனால தான் 8ஆம் இடத்துல போய் இவங்க உச்ச நிலையை அடைகிறாங்க. இதுக்கடுத்து 9ஆம் இடம். 9ஆம் இடங்கிற தந்தை ஸ்தானம், பூர்வீகம். பூர்வீகம்னா அது காலபுருஷனுக்கு 5ஆம் இடமா இருக்கிறதுனால இவங்களுடைய பூர்வீகம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். பூர்வீகம்னு சொல்லையில் தாத்தாவை பற்றியே சொல்லணும். ஏன்னா இந்த தனுசு லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல தான் சூரியனே உச்சம். இவங்க தாத்தா முன்னோர்கள் நல்லா வாழ்ந்திருப்பாங்க, புகழ் பெற்றவங்களாக இருந்திருப்பாங்க, அரசு வேலையில் இருந்திருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு லேண்ட்லார்டு அந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்க. வசதி வாய்ப்புகளோட பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையை நடத்தியிருப்பாங்க. அதே போல் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு 10ஆம் இடமும் வர்றது கன்னிராசி, அது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். அதனால் இவங்க பிரச்சனையுள்ள இடத்துல இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய இடத்துல இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒன்று மருத்துவம், அதே போல் வங்கி, கடன் கொடுக்கறது, வாங்கிறது, இந்த மாதிரி இடங்கள்ல இவங்க வேலை பார்ப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா புத்தகம், கல்வி நிலையம், இது சம்மந்தப்பட்ட இடங்கள்லையும் இவங்களுக்கு வந்து வேலை அமையும். பொதுவாக இவங்க வேலையில் ஒரு நல்ல அமைப்பு இருக்கும். என்னென்னா இந்த 6ஆம் இடத்துல வந்து இவங்களுக்கு புதன் வந்து உச்சம். இவங்களுடைய புத்திசாலித்தனம் மிகவும் உச்சமாக இருக்கிறதுனால எந்த ஒரு வேலையிலையும் இவங்க மிக அதிக அளவு வந்து அதை சமாளித்து மேல்நிலைக்கு வரக்கூடிய நிலை வந்து இவங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் இவங்க காலபுருஷனுக்கு இந்த தனுசு லக்கணத்துக்கு 11ஆம் இடங்கிறது காலபுருஷனுக்கு வந்து 7ஆம் இடமா வரும். அங்கே வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இட அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சம் பெறாரு. பொதுவாக இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் இந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது அதிகம் வருது. ஏன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல இந்த தனுசு லக்னத்தோட குடும்பாதிபதியான சனீஸ்வரர் போய் உச்சம் பெறாரு. அது இரண்டாவது திருமணத்தை சொல்லக்கூடிய தனுசு லக்னத்துக்கு இரண்டாவது திருமணத்தை சொல்லக்கூடிய 11ஆம் இடமா அமையுது. இது வந்து எல்லாருக்கும் அமைகிறது இல்லை, ஒரு சிலருக்கு ஜாதகம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த அமைப்பு இருக்குது. இதுக்கு அடுத்து தனுசு லக்னத்துக்கு 12ஆம் இடம், அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இதனால இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடுறாங்க. வெளிநாட்டிலேயே கடைசி காலத்துலேயும் இருக்கக்கூடிய நிலை வந்து அவங்களுக்கு ஏற்படுது. சில பேர் அங்கேயே விசா வாங்கி நிரந்தரமாக குடியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த 12ஆம் இடம் வந்து காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாக இருக்கிறதுனால இவங்க இங்கேருந்து இந்திய இப்போ எந்த நாட்டில் பிறந்தாங்களோ அந்த நாட்டிலேருந்து இவங்க மறைஞ்சு இருக்கிற மாதிரி ஆயிரும். 8ஆம் இடங்கிறது மறைவு மாதிரி வந்துடும். அதனால அவங்க நிரந்தரமாக அங்கேயே விசா வாங்கி குடியிருக்காங்க. இன்னும் வந்து சொல்லப்போனால் தனுசு லக்கணம் காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், அது யாத்திரையை சொல்லக்கூடிய இடம், பயணத்தை சொல்லக்கூடிய இடம். அதனால் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க எப்போவுமே பயணம் செஞ்சு இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரி அவங்க சூழ்நிலை அமைஞ்சிரும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.